வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாதவரம் வடக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் புழலில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாதவரம் வடக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படி 23வது வட்டம் புழல் யூனியன் அலுவலக பேருந்து நிறுத்தம் அருகே நீர்மோர் பந்தல் திறப்பு விழா பகுதி துணை அமைப்பாளர் க. யுவராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. வட்ட செயலாளர் PS Chandru தலைமையில் பகுதி செயலாளர் புழல் எம் நாராயணன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் RD Madankumar, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் CSSD Srinivasan, Madhavaram வடக்கு பகுதி அமைப்பாளர் ரா விஜயானந்த், மாதவரம் தெற்கு பகுதி அமைப்பாளர் வினோத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் MLA கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் தர்பூசணி, இளநீர், கிர்னி பழம், வெள்ளரிக்காய், குளிர்பானங்கள், நீர்மோர் ஆகியவற்றை வழங்கினார். இதில் வட்டக்கழக நிர்வாகிகள் டி எழில்குமார், மு விக்னேஸ்வரன், மேக்சிலா உதயகுமார், சோ சரவணன், டி நெல்சன்ராஜ், க சிவகுமார், க ந க சைமன், வே ரவி, எஸ் முத்துவேல், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் ஹெச் பீர் முகமது, பி குணசேகரன், பகுதி மகளிர் அணி துணை அமைப்பாளர்கள் ராஜேஸ்வரி, ஷகீலா, பாக முகவர்கள் ஆர் மோகன், நடராஜன், உதயகுமார், தங்கவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.